அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 17 நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நிறுவனர் அப்பா நீலகண்டன் ஐயாவிற்கு பிறந்த நாள். அனைவரும் வாங்க, அவரை வாழ்த்தலாம். நோய் நொடியின்றி இறைவன் அருளால் நலமாக வாழ்ந்து இலக்கிய பணியை அயராது செய்ய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ்த்துவோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா.
இனிய பிறந்த நன்னாள் வாழ்த்துக்கள் அப்பா. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளரும் எங்கள் அன்பிற்கும் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அப்பா நீலகண்ட தமிழனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எங்கெங்கேயோ இருந்த பலரையும் tamil என்ற ஒரு உணர்வால ஒன்றிணைச்சு அவர்கள்கிட்ட இருக்க திறமைகளை வெளிக்கொணர்வதில் இவருக்கு என இவர்தான். எளிமை, உழைப்பு, வித்தியாசமான சிந்தனை, இந்த மூணுக்கும் ஒருத்தரை நாம் காட்டணும் அப்படின்னு சொன்னா தாராளமாக அப்பா நீலகண்ட தமிழனை சொல்லலாம். அந்த தொலைநோக்கு பார்வையும் எளிமையும் இனிமையும் tamil மீது கொண்ட பற்றும் தான் கோடானு கோடி மக்கள் மாநில மாவட்ட எல்லைகளை கடந்து ஏன் கண்டங்களை தாண்டி இவரோடு உறவாக இருப்பதற்கு காரணம். நீங்க இறையருளால நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று என்றென்றைக்கும் எங்க அத்தனை பேரையும் வழி நடத்தணுன்றது தான் இந்த பிறந்த நாளில் நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா. உங்களை அப்பான்னு கூப்பிடுறதுல உண்மையிலேயே அகமகிழும் உங்கள் அன்பு மகள் கற்பகம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, பொழிச்சலூர். நன்றி அப்பா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா நீலகண்ட தமிழன் ஐயா. என்றும் இதே சுறுசுறுப்புடன், என்றும் இதே உற்சாகத்துடன் எல்லோரையும் ஏற்றிவிடும் ஏணியாய் இருக்கும் எங்கள் ஐயாவிற்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தமிழுக்கு உயிர் கொடுக்கும் நீலகண்டன் ஐயா வாழ்கவே. தந்தைக்கு நிகரான தமிழன் என்றும் வாழ்கவே. மல்லிகை மணந்து திவ்யத்தை சுமந்து சௌமியமாய் வாழ தமிழுக்கு உயிர் கொடுக்கும் நீலகண்ட தமிழன் வாழ்கவே.
மீண்டும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி இனிய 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 பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. விடைபெறுவது திரு ராஜசேகர், கிரிஜா ராஜசேகர் மற்றும் குடும்பத்தினர்.
அன்பார்ந்த வணக்கம். இன்று பிறந்த நாள் விழா காணும் எங்கள் ஆசானாகவும் தந்தையாகவும் விளங்கும் அன்பிற்கினிய ஐயா அவர்களுக்கு அன்பார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. ஒருவர் செய்கிற உதவி பலனை எதிர்பார்க்காத செய்வாங்களாம். அதுக்கு எடுத்துக்காட்டு யாருன்னு கேட்டால் நீலகண்ட தமிழன் ஐயா அவங்கள தான் சொல்ல முடியும். அப்படி ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு மனிதர்னு தான் சொல்லலாம். தன்னலம் காணா மனிதர்னு சொல்லலாம். அவர் மற்றவர்களுக்காக தன்னை கொடுத்து கொண்டிருப்பவர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மற்றவர்களை உயர தூக்கி பார்ப்பதில் அவருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அடைகிற ஒரு தன்மை கொண்ட மனிதர் அவர். அவரோட பிறந்த நாள் இன்னைக்கு மிகவும் அனைவரும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். எல்லாரும் இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அவரோட பிறந்த நாளை ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வரவேற்கணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறோம். நன்றி.